ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து அப்படியே வெண்ணிலாவை தூங்க வச்சுட்டு அப்படியே மேலே ஏறி போகிற டைமில் வந்து வெண்ணிலாவோட ரூமில் வந்து அப்படியே அலற சத்தம் கேட்ட உடனே விஜய் வந்து ஐயோ வெண்ணிலா வெண்ணிலான்னு உள்ளே போய் கேட்கும் போது காவேரியில் என்ன இன்னும் விஜயை காணோன்ட்டு கீழே இறங்கி வர டைமில் விஜய் போயிட்டு வெண்ணிலா கிட்ட சொல்லின்னு இருப்பார். நான் இருக்கிறேன் வெண்ணிலா, நீ எதுக்கோசரம் பயப்படாத, உனக்கோசரம் நான் மட்டும் இருக்கிறேன், இந்த உலகமே எதிர்த்தாலும் நீ எனக்கு ரொம்ப முக்கியன்றதை வந்து விஜய் வந்து ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்து வெண்ணிலா கிட்ட வந்து சமாதானப்படுத்தணும்னு இங்கே பேசினு உள்ளே பேசினுக்கும் போது காவேரி வந்து அந்த கதவை விஜயை கூப்பிடலான்னும் போது விஜய் பேசுறதை வந்து காவேரி கேட்டது. ஏன்னா நான் இருக்கிறேன் காவேரி, உனக்கோசரம் நான் இருக்கிறேன்னோனே அது காவேரியோட மனசை வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டு காவேரி வந்து அப்படியே குடு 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 குடுன்னு மெத மேலே ஓடி போய் அப்படியே தேம்பி தேம்பி அழுவுதுங்க. எப்படியாப்பட்ட பொண்ணாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து காவேரி பண்ணுற அந்த அழ கண்ணீர் பார்க்கும்போது ரொம்ப மனசே கஷ்டமாக இருக்குங்க. காவேரி அழாதம்மா, நாங்கள்லாம் இருக்கிறோம்னு தோ சொல்லணும்னு தோணுது. என்ன பண்ணுறது, கதைக்களத்தை வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கிறாங்க, வேறு லெவல்.